Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 8. அதில் திகைத்து விழித்தவள் ஏதோ பேச முயல்வதற்குள், நீ எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என்னை விட்டு போக முடியாது கண்ணம்மா. உன் வாழ்க்கை என் கூட தான், என் வாழ்க்கை உன் கூட தான். நாம ஒருவருக்காகவே ஒருத்தர் பிறந்தவங்க. இதை யாராலையும் மாற்ற முடியாது. இடையில வந்த பல சிக்கல்களை விலக்கிட்டு மீண்டும் உன்னை நெருங்கி இருக்கேன். வீணா கூச்சல் போட்டு உன் உடம்ப கெடுத்துக்காத. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. ஏன் சொல்றேன்னா, நீ எவ்வளவு இங்கிருந்து கத்தினாலும் இது யாருக்கும் கேட்காது. இது ஒரு சவுண்ட் ப்ரூஃப் ரூம். அதே போல எங்க சுற்று வட்டாரத்தில் நம்ம தவிர வேற யாரும் இல்லை. நீ பேசுறது எனக்கு மட்டும் கேட்கிறது போல தான் மைக்கை ஃபிக்ஸ் செஞ்சு இருக்கேன். நீ பேசணும்னு நினைச்சாலும் என் கூட மட்டும்தான் பேச முடியும். நீ பேசுறதையும் என்னால் மட்டுமே கேட்க முடியும். திடீர்னு எங்கிருந்தாவது ஒரு பிருத்விராஜ் குதிரை மேலே வந்து உன்னை காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுவான்னு கனவு காணாத. ஏன்னா அது கனவுல கூட நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். டேக் கேர் கண்ணம்மா, பாய் பாய் என்றதோடு அந்த குரல் நின்றுவிட செய்வதறியாது திகைத்து நின்றிருந்தாள் தன்மயா. அவளுக்கு தன்னை சுற்றி நடக்கும் ஒன்றுமே புரியவில்லை. யார் அவளை இங்கு அழைத்து வந்தது? எப்போது இங்கு வந்தோம்? எப்படி இங்கு வந்தோம் என எதுவுமே புரியாத ஒரு குழப்ப மேகம் தன்மயாவை முழுவதுமாக சூழ்ந்து இருக்க, எவ்வளவு யோசித்தும் இங்கு படுக்கையில் இருந்து கண் விழித்த நொடியில் இருந்து நடந்தவைகள் மட்டுமே அவளுக்கு ஞாபகத்தில் இருந்தது. வேறு எதுவுமே எவ்வளவு யோசித்தும் அவளின் நினைவுக்கு வரவில்லை. தன்மயாவின் நினைவில் இறுதியாக இருந்தது எல்லாம் அவள் வீட்டில் வழக்கம் போல் அமர்ந்து வரைந்து கொண்டிருந்த ஓவியம் மட்டுமே. அதன் பின் தனக்கு என்னவானது, தான் எப்படி இங்கு வந்தோம் என யோசித்து சோர்ந்து போன தன்மயா அப்படியே அங்கேயே மடிந்து அமர்ந்தாள். இன்று மட்டுமல்ல, சமீப காலமாகவே நடக்கும் சில விஷயங்கள் இப்படித்தான் அவளுக்கு ஏன் எதற்கு என புரியாமலே நடந்து கொண்டிருந்தது. நடந்து முடிந்த பின் அதை பற்றி எவ்வளவு யோசித்தாலும் என்ன நடந்தது, ஏன் நடந்தது என்ற காரணம் மட்டும் இதுவரை அவளுக்கு தெரியவே இல்லை. இன்றும் அப்படியே இங்கு வந்த காரணம் புரியாமல் விழித்தவள் அப்படியே சென்று சுருண்டு படுத்து கொண்டாள். இங்கு சஞ்சயின் உத்தரவின் பெயரில் திவ்யா வேலை செய்த நிறுவனத்தின் உரிமையாளரை தொடர்பு கொள்ள முயன்ற ஏட்டுவுக்கு அவர் குடும்பத்தோடு வெளிநாடு சுற்றுலா சென்று இருப்பது தெரிய வந்தது. எப்போது கிளம்பி சென்றார் என்ற விவரங்களை முதலில் தர மறுத்தவர்கள் கூட பின் போலீஸ் விசாரணை என்று வந்ததனால் குறித்து கொடுத்த தேதி கொலை நடந்ததாக அட்டாப்சியில் குறிப்பிடப்பட்டிருந்த தேதிக்கு 2 நாட்கள் முன்பு என இருந்ததைக் கண்டு குழம்பி நின்றார் ஏட்டு. அதற்குள் இதற்கு முன் கொலையான பெண்ணின் வழக்கு பற்றிய விவரங்களை எடுத்திருந்த சஞ்சய் அந்த பெண் பற்றிய தனிப்பட்ட விவரங்களை கவனிக்கும் போது அர்ச்சனா என்ற அந்த பெண்ணும் இதேபோல் வேலைக்கு செல்லும் பெண்கள் விடுதியில் தங்கி இருந்ததும், அதன் பின் அர்ச்சனா வேலை செய்த இடத்தில் விசாரித்ததில் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் ஒரு உயர் அதிகாரியோடு அர்ச்சனாவுக்கு தொடர்பு இருந்ததும் தெரிய வந்து இருந்தது. அதில் அப்போதே அந்த மேனேஜரை பிடித்து விசாரித்ததில் 50 வயதான அந்த நபர் விவரம் அறிந்த நொடி அழுதே விட்டிருந்தான். அர்ச்சனாவின் அழகில் லேசாக தடுமாறி விட்டதாகவும் தனக்கு வேறு எதுவும் தெரியாது என்றும் தன் மனைவி மகளுக்கு இதை பற்றி தெரிய வந்தால் குடும்பத்தோடு தற்கொலை செய்ய வேண்டி வரும் என்றும் அழுது அரற்றியவனை ஒரு புழுவை பார்ப்பது போல் பார்த்து வைத்தான் சஞ்சய். இந்த பயம் பதட்டம் எல்லாம் இவர்களுக்கு தவறு செய்யும் போது ஏன் வருவதில்லை என தெரியவில்லை. அந்த நேரத்தில் வெளியில் தெரிந்தால் மானம் போய்விடும், வீட்டில் தெரிந்தால் மனைவி மகளுக்கு அவமானமாகிவிடும் என்ற எண்ணமெல்லாம் வருவதில்லை போலும் என எண்ணிக்கொண்டவன் அந்த கொலை நடந்ததாக குறிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இந்த மேனேஜர் வேறு இடத்தில் குடும்பத்தோடு இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்ததை வைத்து தீர விசாரித்த பிறகே அந்த வழக்கில் இருந்து மேனேஜரை விலக்கி இருந்தான் சஞ்சய். இந்த 2 பெண்களுக்கும் இருக்கும் ஒரே ஒற்றுமை என பார்த்தால் கொலை நடந்த விதம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தது. இதை தவிர இருவருமே தனியே தங்கி வேலை பார்த்த பெண்கள். அடுத்தது இருவருக்குமே அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் முறை தவறிய உறவு ஒன்று இருந்துள்ளது. இதை தவிர இவர்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்களா என அறிய அவர்களை பற்றிய அத்தனை தனிப்பட்ட விவரங்களையும் கொண்டு வர சொல்லியிருந்தான் சஞ்சய்.
இதற்கிடையில் அன்று படித்த தன்மயாவின் டைரி நினைவுக்கு வரவும் வேகமாக அதை எடுத்து புரட்ட துவங்கினான் சஞ்சய். அதில் வினீத் பற்றி தன்மயா எழுதியிருந்த பக்கத்தை மீண்டும் ஒரு முறை படித்தவனுக்கு இது ஏன் சொத்துக்காக நடந்த கடத்தலாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் வலுவாக மனதில் தோன்ற துவங்கியது. அதற்கு காரணமும் இருந்தது. தன்மயா வினீத்தை பற்றி எழுதியிருந்த வரிகள் அப்படிப்பட்டது. வினீத் இன்னைக்கு இப்படி என்கிட்டயே நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. என் தம்பியா இருந்தவன் எப்போ எப்படி இப்படி மாறினான்னு எனக்கு இந்த நொடி வரை புரியவில்லை என இருந்த வரிகளை படித்தவன் அடுத்த பக்கத்தை புரட்டினான். அவர்கள் நிறுவனத்தின் சேர்மன் என்ற முறையில் தன்மயாவிடம் அடிக்கடி கையெழுத்து வாங்க வருவான் வினீத். என்னதான் 5 ஆண்டுகளாக மொத்த பொறுப்பையும் வினீத்தை பார்த்து கொண்டாலும் கூட இப்போது வரை சட்டப்படி அனைத்தும் தன்மயாவின் பெயரிலேயேதான் இருந்தது. அப்படி கையெழுத்து வாங்க வருவது இருவருக்குமே புதிது இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட காகிதங்கள் என்பதால் பெரும்பாலும் அதை படித்து பார்க்கும் மனநிலையில் எல்லாம் அப்போது இல்லாதவள் அப்படியே வினீத் நீட்டிய இடங்களிலெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்து விடுவாள். அதுதான் இத்தனை வருட வழக்கமாகவும் இருந்தது. ஆனால் அன்றும் அப்படி கையெழுத்து போட்டு கொண்டிருந்தவளுக்கு இடையில் இருந்த சில காகிதங்களை கண்டதும் ஏதோ சந்தேகம் தோன்றவும் யோசனையாக அதை எடுத்து படித்தவளுக்கு தன் கண்களையே தன்னால் நம்ப முடியவில்லை. அதை கண்டு உண்டான திடுக்கிடலோடு நிமிர்ந்து வினீத்தை தன்மையா பார்க்கவும் அவள் எதை கவனித்து விடக்கூடாது என்ற படபடப்பில் அமர்ந்திருந்தானோ அவள் அதை கண்டுவிட்டதில் உண்டான பதட்டத்தில் வினீத்தின் முகம் லேசாக வெளிரியது. அதனை கண்டு கொண்டவளும் என்ன வினு இது என சற்று அழுத்தமான குரலில் கேட்கவும், ஏன் அதான் படிச்சு பாத்தியே, உனக்கு புரியலையா என்ன என்றிருந்தான் வினீத் தன் பயத்தை மறைத்த குரலில். படிச்சு பார்த்ததுனால தான் கேட்கிறேன், என்ன இது என தன்மையா மீண்டும் கேட்கவும், என் உரிமை என வினீத்திடமிருந்து திமிராக பதில் வந்தது. அதில் உன் உரிமைனா ஏன் இப்படி திருட்டுத்தனமா வாங்கணும் என தன்மையாவும் இடக்காக கேட்கவும், என்ன செய்ய, சுத்தி இருக்கிறவங்கள வச்சுதானே நம் செயலும் அமையும். கூட இருக்கிறவங்களே துரோகம் செய்ய நினைச்சா நாமும் அதையே அவங்களுக்கு செய்யறதுல எந்த தப்பும் இல்லையே என்றிருந்தான் படு நக்கலான குரலில் வினீத். துரோகமா? நானா? அப்படி என்ன நான் உனக்கு துரோகம் செஞ்சிட்டேன் வினு என புரியாமல் தன்மையா கேட்கவும், வெகு நாட்களாக தனக்குள்ளேயே அடக்கி வைத்திருந்த ஆதங்கமோ கோபமோ தெரியவில்லை. மொத்தமாக பொங்கிவிட்டான் வினீத். நாம 3 பேரும் தானே இந்த குடும்பத்து பிள்ளைகள். அப்போ 3 பேருமே தானே எல்லாத்துக்கும் வாரிசு. அப்பா சொத்திலும் சரிசமமா நம்ம 3 பேருக்கும் பங்கு இருக்குதானே. அது ஏன் வீடு, கம்பெனி, ப்ராப்பர்ட்டின்னு எல்லாத்தையும் அப்பா உன் பெயரில் எழுதி வைத்திருக்கார்? அவரோடது எல்லாமே உனக்கு தானா?
அப்போ நாங்க எல்லாம் யாரு, அனாதைகளா? இதோ இந்த 5 வருஷமா தொழிலை நான் தானே பார்க்கறேன். நீ வீட்டுல சும்மா தானே உட்கார்ந்து இருக்க. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் முக்கியமான கையெழுத்துக்கு நான் உன்னை தேடி இங்கு ஓடி வர வேண்டி இருக்கு. ஒரு முடிவெடுக்கவோ கையெழுத்து போடவோ கூட உரிமை இல்லைன்னா அப்போ அந்த கம்பெனியில நான் யாரு? எனக்கும் அந்த கம்பெனிக்கும் என்ன சம்பந்தம்? நியாயமா பார்த்தா அப்பாவோட கம்பெனி அவருக்கு அடுத்து எனக்கு தானே வந்திருக்கணும். அதை ஏன் அவர் உனக்கு கொடுக்கணும் என்றான் வினித். இவனிடம் இருந்து இப்படிப்பட்ட பேச்சுக்களை துளியும் எதிர்பார்த்திராத தன்மையா திகைத்து போய் பார்த்திருந்தாள். பின் கொஞ்சமாக தன்னையே தேற்றிக்கொண்டு, அப்பா இறக்கும்போது நீ சின்ன குழந்தை வினோ, உன்கிட்ட எப்படி பொறுப்புகளை ஒப்படைக்க முடியும் என்றவளை ஆத்திரத்தோடு இடைமறித்தவன், ஆனா இப்போ நான் சின்ன குழந்தை இல்லையே, எனக்கே குழந்தை வந்தாச்சு என்றான். இப்போ நீ குழந்தைன்னு நானும் சொல்லலையே என்ற தன்மையா தன் பக்கம் விளக்கத்தை கொடுக்க விடாமல், அப்பா தான் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படி செஞ்சுட்டு போனார்னா உனக்கு கூட எங்களை பத்தி கொஞ்சமும் கவலையே இல்லதானே? அப்படி இருந்திருந்தா எப்பவோ எங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான பங்கை பிரித்து கொடுத்திருப்பியே என்றான் வினீத். என்ன வினு இது, நீயா இப்படியெல்லாம் பேசுற? நான் எப்போ உங்களை எல்லாம் தனியா பிரிச்சு பார்த்தேன்? நாம எல்லாம் ஒண்ணுதானே வினு. அப்பா போனதுக்கு பிறகு நான் எந்த விஷயத்துல உங்களுக்கு குறை வச்சேன் வினு? என் ஆசைய கனவை எல்லாம் ஒத்தி வச்சுட்டு உங்களுக்காக தானே தொழிலை கவனிக்க ஆரம்பிச்சேன். நீ கேட்டு எதையாவது இல்லைன்னு சொல்லி இருப்பேனா? உங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கேன் என்றவளை இகழ்ச்சியான புன்னகையோடு பார்த்தவன், என்ன பிச்சை போடுறியா? நீ யார் எங்களுக்கு இதையெல்லாம் செய்ய? நீ எதுக்கு எங்களுக்கு செய்யணும்? எங்களுடைய நியாயமான பங்கு எங்க கிட்ட இருந்தா நாங்களே எங்களுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சுப்போமே. எங்க ஒரு தேவைக்கும் உன்னை எதிர்பார்த்து நாங்க நிக்கணுமா என்றவனின் பேச்சுக்கள் பெரும் அதிர்வை தன்மையாவினுள் உருவாக்கி இருந்தது. நான் என தடுமாறியவள் பின் ஏதோ முடிவெடுத்தவளாக நிமிர்ந்து அமர்ந்தாள்.